வணக்கம், நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு தான் செய்ய போகிறோம். முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி, புழுங்கல் அரிசி வச்சு தான் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்குறோம். புழுங்கல் அரிசி வந்து இந்த டம்ளருக்கு வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுகிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு சால்ட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே இது ஊற வைக்கும் போதே எனக்கு ரெட் சில்லி வந்து ஒரு அஞ்சு எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அது நான் கொஞ்சமாக இருக்குதுன்னு மிக்சியில் அரைச்சதுனால இது வந்து சரியாக அரைப்படலை. அதனால் வந்து நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் காரத்துக்கு. பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா இதே தான், இதே மெஷர்மெண்ட்டை நம்ம எந்த அளவில் எடுக்க, எந்த கப்போ எந்த அளவில் நம்ம எடுக்கிறோமோ அது ஒன்று போட்டால் பொட்டுக்கடலை கால்வாசி தான் போடணும். அப்போ தான் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ நான் வந்து இந்த ஒரு டம்ளர் எடுத்ததுக்கு இதில் ஒரு கால் டம்ளர் தான் நான் பொட்டுக்கடலை எடுத்து அதை வந்து நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்க எள்ளு நல்லா கழுகிட்டு ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோ. ஊற வச்சு போட்டால் தான் அந்த மொறுமொறுப்பு தன்மை எள்ளுக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓமம் ஓமம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா நீங்கள் அரிசி மாவு அரைக்கும் போதே போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பவுடர் தான் இருக்குது அப்படின்னா இது ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். நம்ம எல்லாம் பிசைஞ்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பொருளும் இதில் சேர்த்து பிசைஞ்சிட்டோம். முறுக்கு வந்து நமக்கு மொறு மொறுன்னு வரணும்னா நம்ம என்ன எண்ணெயில் நம்ம முறுக்கு சுடுறோமோ அந்த எண்ணெயை வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா காய்ச்சி கொஞ்சம் ஆவி வர்ற மாதிரி நல்லா காய்ச்சி இதில் ஊற்றி பிசைஞ்சிருவோம். நாலு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நம்ம என்ன முறுக்கு சுடுற எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் இதில் ஊற்றி இப்படி இந்த மாதிரி பார்த்திங்களா ஆவி வருது. இந்த ஆவி வர்ற பக்குவத்தில் நாம் இதை எடுத்து மாவில் கலந்துடணும். பாருங்கள், இது மாவில் ஊற்றிடணும். இந்த சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றினா தான் முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வரும். முறுக்கு புளியறதுக்கு முன்னாடியே இந்த முறுக்கு இந்த பிடி இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து வந்து நம்ம உள்ளே கொஞ்சம் எண்ணெய் தொடச்சிக்கணும். முறுக்கு வந்து நம்ம வந்து அப்பப்போ புழிஞ்சு புழிஞ்சு போடுறது நமக்கு சிரமமாக தெரியும். அதனால் வீட்டில் வந்து ஒரு வெள்ளை துணியோ வெள்ளை வேஷ்டியோ ஏதாவது இருந்ததுன்னா அதை ஈரம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சோ ஆறோ இது ஒரு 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 தடைக்கு நம்ம எவ்வளோ போடுறோமோ அதை நம்ம இதில் புழிஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், மாவு வந்து அந்தந்து வர்றதில்லை, கட்டாகிறதில்லை பார்த்திங்களா. ஏன்னா இதுக்கு முக்கியமாக அந்த பொட்டுக்கடலையினுடைய அளவு தான் நமக்கு கரெக்டாக இருக்கணும். நம்ம கடைசியில் என்ன பண்ணணும், அந்த ஜாயிண்ட்டை வந்து இப்படி சேர்த்து விட்டுறணும். பாருங்கள், இந்த கரண்டியில் இப்படி எடுத்துட்டு நம்ம இப்படி போடணும். இந்த பார்த்திங்கன்னா இந்த ச இந்த சத்தம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். சத்தம் அடங்குனது நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு.